அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க kalaiselve பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதிசார குரு பயிற்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசிக்கு இந்த அதிசார குரு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இதை பத்தி பிரீஃபா நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு உண்டான ஸ்தலங்களை பத்தி பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே கரெக்டா இருக்கணும், கரெக்டா நடந்துக்கணும், எதிராளியும் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க பர்ஃபெக்டா இருப்பாங்க, உழைப்பாளிகள் கூட. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இறங்கி வேலை பார்ப்பாங்க. அந்த ஒர்க்கை வந்து அந்த டைம்குள்ள முடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு டைமிங் போட்டுப்பாங்க. சொல்ற டைம்க்கு முன்னாடியே, பாஸ் சொல்ற டைம்க்கு முன்னாடியே போய் நிப்பாங்க. ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் நின்றுவாங்க. அந்த டைமிங் ஷெட்யூல் கரெக்டா ஃபாலோ பண்றது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க, மகர லக்னக்காரங்கன்னு சொல்லலாங்க. அவங்க என்ன டைம் சொல்றாங்களோ அதுக்கு முன்னாடியே போய் நீங்க நிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து என்னன்னா வேலை விஷயம் மட்டும் இல்ல, ஒருத்தரை நம்பி உங்ககிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க, இல்ல ஒரு உங்ககிட்ட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ஃபைல் ஒப்படைக்கிறாங்க, இல்ல உங்ககிட்ட பேசுறாங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வராங்க அப்படின்னா அவங்க வரத்துக்கு முன்னாடி நீங்க எங்க போய் நின்றுவீங்க. இது வந்து டைமிங் வந்து கரெக்டா பாக்குறது இந்த மகர ராசிக்காரங்க, லக்னக்காரங்கன்னு எடுத்துக்கலாங்க. இதுல வந்து நீங்க டைம் பார்க்காத உழைக்கக்கூடிய நபர்களும் நீங்க தான். சின்சியர் இருக்கும், டெடிகேஷன் இருக்கும், எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலான்றது அந்த உறுதி இருக்கும், அந்த ஃபயர் வந்து உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். இந்த மகர வீட்டுல மகர வீட்டுக்கு உண்டான அதிபதி சனி பகவான். அவர் இப்ப மூன்றாம் இடத்துல இருக்காரு. இப்ப ஏழரை சனி உங்களுக்கு இல்ல, இப்ப உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்ல, நிறைய விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி வந்துட்டீங்க. ஆனா குரு பகவான் மூன்றுக்கு உண்டான அதிபதியும் பன்னிரெண்டுக்கு உண்டான அதிபதியும் ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெறாரு. அப்ப இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இப்ப ஏதாவது பார்ட்னர்ஷிப்பா பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பார்ட்னர் வந்து, அதாவது பிசினஸ் பார்ட்னர் வந்து வருவாங்க. அவங்க மூலியமா வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இந்த பிசினஸ் பார்ட்னர் மட்டும் தேர்ந்தெடுக்கும் போது தாரா பலனை பாருங்க. தயவு செஞ்சு உங்க வீட்டு அருகாமையில் உள்ள ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றதா இருந்தா பண்ணுங்க. ஏன்னா தாரா பலன் பார்க்காம, உங்களுடைய நட்சத்திரத்தை பார்க்காம, அவங்களுடைய நட்சத்திரத்தை பார்க்காத நீங்க உள்ள இறங்காதீங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ராசியில இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய ராசி சேரக்கூடாது. லக்னமும் சரி ராசியும் சரி, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தாதான் நீங்க பார்ட்னர்ஷிப்குள்ளேயே நீங்க போக முடியும். அதனால நீங்க தயவு செஞ்சு ஜாதகம் பாருங்க. என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இது எதனால சொல்றேன் அப்படின்னா, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்க வேண்டிய விஷயங்கள் உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, மகர ராசி லக்னம் ஏதோ ஒண்ணு எடுத்துக்கோங்க, அதுல இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய ராசி லக்னம் வரக்கூடாது, பிரச்சனையை கொடுப்பாங்க. அதே மாதிரி தாரா பலன் பாக்குறது நல்லது. சேமத்தாரை, சாதகத்தாரை, இந்த மாதிரி தாரைகள்லாம் வரும்போது உங்களுக்கு வந்து சாதகமான ஒரு பலனை கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து விபத்து தாரையோ இல்ல வேற ஏதாவது பிரத்யேக தாரை, தாரைகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஒரு தாரைகள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மைண்ட் வைஸ் அவங்களால ப்ராப்ளம் வரும். ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது, ஒரு பிரச்சனைகள் இருக்கும். என்னடா நம்ம விட்டுட்டு வந்துட்டோம் பிசினஸ, அவங்க பாத்துப்பாங்களா இல்லையா, அவங்க கரெக்டா நடந்துக்கிறாங்களா, ஏன் இப்படி நம்மளுக்கு டென்ஷனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு நீங்களே நிறைய கேள்வி கேட்டுப்பீங்க. அந்த டென்ஷனே வேண்டாங்க. அதனாலதான் ப்ரொசீஜரா நீங்க நல்லா பாக்குற ஜோதிடரா இருந்தாங்கன்னா கண்டிப்பா தாரா பலன் பார்த்துட்டு உங்களுடைய கட்டத்துக்கும் அவங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாராளமா நீங்க அக்ரிமெண்ட் போட்டு பண்ணலாங்க, தைரியமா பண்ணலாம். இப்ப அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி நிச்சயமா வரும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு தொழில்ல லாபங்கள் கிடைக்கும், மூத்த சகோதரர் மூலியமா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமைகள் நிகழும், சந்தோஷமா எங்கேயாவது டூர் போயிட்டு வரதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், மகிழ்ச்சியா இருப்பீங்க, ஆனந்தமா இருப்பீங்க, அந்த மாதிரி சூழ்நிலை வரும். ஏழாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு பகவான் தன் வீட்டை பாக்குறாரு, அதாவது மகர வீட்டையே பாக்குறாரு. பாக்குறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் முடிவெடுப்பீங்க. தீர்க்கமான ஒரு முடிவு உங்களுடைய தொழில் மூலியமாவோ உங்களுடைய வேலை மூலியமாவோ நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு உண்டான வாய்ப்புகளோ அது தெளிவான ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய டைம் இது. நிச்சயமா எடுப்பீங்க. அது மூலியமா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் லைஃப்ல வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்லா வந்து உங்களுக்கு பிசினஸ்ல இருந்து நல்லா இருக்கும். அதாவது ஒரு பிரான்ச்சஸ் தான் ஓபன் பண்ணிருக்கீங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்னா அதர் டிஸ்ட்ரிக்ட்லயும் நீங்க உங்க பிரான்ச்சஸ வந்து ஓபன் பண்ணுவீங்க. அது மூலியமா உங்களுக்கு நிறைய, அதாவது நண்பர்கள் ஆகட்டும், பிசினஸ் பார்ட்னர் ஆகட்டும், உங்களுக்கு வந்து இயல்பாவே உங்களுக்கு சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்போ இந்த மூன்று மாத காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா விரய ஸ்தானாதிபதியா இருந்தாலுமே தன் வீட்டை பாக்குறதுனால முயற்சி ஸ்தானாதிபதியும் அவரு தானே. ஆனா மூத்த சகோதரரா இருந்தாலும் சரி, இளைய சகோதரரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இல்ல இளைய சகோதரியா இருந்தாலும் சரி, மூத்த சகோதரியா இருந்தாலும் சரி, அவங்க மூலியமா நிறைய ஆதாயங்கள், குடும்ப ஒற்றுமைகள், மகிழ்ச்சி, ஹாப்பியா இருப்பீங்க. எங்கேயாவது லாங் ட்ரிப் போயிட்டு வரதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதாவது குடும்பத்தோட ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்றத காட்டுதுங்க. ஏன்னா குரு வந்து உச்சம் பெற்று தன் வீட்டை பாக்குறாரு மகரத்தை. அதனால அது மிகப்பெரிய ஒரு யோகங்க. அடுத்து மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை பாக்குறதுனால தன் வீட்டையே அவர் பாக்குறாரு. அதனால எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் சக்சஸ் ஆகுங்க. நீங்க என்ன நினைச்சு மனசுல ஃபீல் பண்றீங்களோ அது இப்ப வந்து கண்டிப்பா அப்ளை பண்ணுவீங்க. அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு குரு உச்சம். அதுல நீங்க என்னெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்கும். அதுக்குண்டான ஒரு முயற்சியா ஒரு ஸ்டெப்பை நீங்க எடுத்து வைப்பீங்க.
அதனால குடும்ப ஒற்றுமை சந்தோஷமா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க, முக்கியமா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அந்த ஒரு வாய்ப்பு வந்து இப்ப கிடைக்கும். லைஃப் பார்ட்னர் மூலியமா ஹாப்பியா சந்தோஷமா ஒரு டூர் போயிட்டு வருவீங்க. அவங்க கிட்ட ஏதாவது ஒரு மனசங்கடங்கள், ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் இப்ப அது சுமூக நிலைமைக்கு வரும், ஹாப்பியா இருப்பீங்க. அடுத்தது இதுல உத்திராட நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம் அப்படின்னாவே நல்ல சுறுசுறுப்பு, வேகம், விவேகம்னு சொல்லலாங்க. ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல தீர்க்கமா அதுல இறங்கி முடிவெடுத்து அதுல வந்து ஜெயிச்சு காட்டுவாங்க. ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த வந்து நம்ம எப்படி அதை ஃபாலோ பண்ணணும், நம்ம அதை எப்படி திருத்திக்கணும். சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லி கேட்க மாட்டாங்க. சில விஷயங்கள்லாம் உத்திராட நட்சத்திரம் நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், ஆனா அதை கேட்டுக்க மாட்டாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவங்க வந்து நான் முடிவெடுக்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா ஒரு சில நேரத்துல அவங்களுக்கே ஒரு சில நேரத்துல தவறு, சின்ன சின்ன விஷயங்கள் தவறுன்னு தெரியும், அவங்களே திரு நீங்களே திருத்திப்பீங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கு சொல்லியே தர தேவையில்லை. இருந்தாலும் சில நேரங்கள்ல நீங்க தனிமையில உட்காரும் போது அது உங்களுக்கு புரியும். மற்றவங்க சொல்லும் போது என்னடா இவங்கெல்லாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆனா ஏன்னா உங்களுக்கு வந்து உத்திராடம் அப்படின்னாவே நான் சொல்லிட்டேன், நல்ல வேகம் விவேகம் இருக்கும்னு சொல்லிட்டேன், உழைப்பாளிகள்னு சொல்லிட்டேன். மூன்று நட்சத்திரமே சரி சின்சியாரிட்டி இருக்கும். இவங்க கிட்ட ஒரு ஒர்க் கொடுக்குறாங்கன்னா தாராளமா கொடுக்கலாம், அது சின்சியரா டெடிகேஷனா நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. அது வந்து யார் வந்து இந்த ஒர்க்கை கொடுக்குறாங்களோ அவங்க பேர் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க மோஸ்ட்லி வந்து பார்க்கும்போது ஒர்க் பண்ற நபர்களாவும் இருப்பாங்க, செல்ஃபா பிசினஸ் பண்ற நபர்களும் இருப்பாங்க. அதுல வந்து பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் குழந்தையில இருந்து வரும்போதே நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு வந்தவங்களா இருப்பாங்க. அப்போதான் வந்து இவங்களுடைய அடுத்த ஸ்டெப் வந்து சாதனைக்குண்டான விஷயங்களா இருக்கும். நிறைய அடிகள், நிறைய வலிகள், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துதான் வந்து இப்போ அவங்க உட்கார்ந்துருக்க விஷயங்கள், அதாவது அபவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் இவங்களோட லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆகுங்க. இவங்களுக்குலாம் வந்து முன்பை விட, அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிறத விட பின்யோகம்னு சொல்லலாம். ஒரு நாற்பது வயதுக்கு மேல வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க, ஹாப்பியா நடந்துப்பாங்க, ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க மாட்டாங்க. அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க, மத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் திருவோணம் எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து அத்தான் அழகா இருக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டா நீட்டா பண்ணிப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களும் திருவோணம் தான்.
அதே மாதிரி இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சாலும் சின்சியரா இருப்பாங்க, அந்த விஷயத்த முடிச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் குழந்தையில இருந்து அடிபட்டு நிறைய விஷயம் கஷ்டத்தை பார்த்துட்டு வந்தவங்களா இருப்பாங்க திருவோண நட்சத்திரம். அதனால அவங்க வந்து இப்ப சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமா இப்ப இருக்கு. அதனால இந்த மூன்று மாத காலகட்டமும் உங்களுக்கு உண்டான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான கோயில் என்ன விஷயம் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நந்தி வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷம் அன்னைக்கு நந்தி பகவானுக்கு பாலபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க. திருவோண நட்சத்திரத்துக்கு புதன்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கு வழிபாடு வழிபாடு பண்ணிட்டு ரெண்டு நெய் தீபம் வச்சுட்டு துளசி மாலை பெருமாளுக்கு போட்டுட்டு வாங்க. நீங்க என்னெல்லாம் மனதுல நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்கும். இந்த மூன்று மாத காலகட்டம் இதை நீங்க செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்களே ரிசல்ட் சொல்வீங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் வந்து பொறுமை இருக்காதுங்க, ரொம்ப ஸ்பீடா இருப்பாங்க, பரபரப்பா இருப்பாங்க. அவங்களோட டைம் வந்து ரொம்ப, அவங்களுக்கு டைமிங்கே இருக்காது, அந்த அளவுக்கு ரொம்ப சின்சியரா இருப்பாங்க ஒர்க்ல. அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து நம்ம லெவல் எப்படி போகணும், நம்ம லைஃப் எப்படி அமைச்சிக்கணும், அதுக்குண்டான விஷயங்களை வந்து பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எல்லா பிளானிங்கும் பண்ணி எடுத்துருவாங்க. டெக்னிக்கல் நாலேஜ் நிறைய கத்துப்பாங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் ஒர்க் நிறைய இருக்கும். மற்ற நட்சத்திரம் கூட உழை உழைப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து அந்த டெக்னிக்கல் நாலேஜ் அப்படின்றது வந்து கத்துப்பாங்க. ஒரு விஷயத்துல ஆர்வம் இருக்கும், போய் கத்துட்டு வருவாங்க உத்திராடமும் திருவோணமும். ஆனா அந்த அளவுக்கு வந்து அதை பயன்படுத்துறாங்களான்றது தெரியாது. அவிட்ட நட்சத்திரம் வந்து அது பயன்படுத்தும். இதை வச்சு எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப தெளிவா ஒரு முடிவெடுப்பாங்க. தெளிவா முடிவெடுப்பாங்க. மைண்டே வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா வச்சுப்பாங்க, ஹாப்பியா இருப்பாங்க. மற்றவங்க எல்லாத்தையும் சிரிக்க வைப்பாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க. ஒரு சில நேரத்துல டென்ஷனா இருந்தா டைரக்டா திட்டிட்டு போயிடுவாங்க. அதாவது மறைச்சி ஒளிச்சு பேச தெரியாது. உத்திராட நட்சத்திரத்துக்கும் சரி அவிட்டத்துக்கும் ஆஹ் மனசுல இருக்கிறத சொல்லிடுவாங்க, வெளிப்படையா இருக்கும். ஆனா திருவோணம் வந்து அப்படியே சைலண்டா இருந்து வேலையை செய்யும். இவங்க என்ன செய்யறாங்கன்னு அடுத்தவங்களுக்கு தெரியாது. ஆனா உத்திராடமும் அவிட்டமும் அவங்க என்ன பண்றாங்களோ அது வெளிப்படையா தெரியும். அதே மாதிரி நிறைய ஹெல்பிங் மைண்ட் இருக்கு, நிறைய பேருக்கு உதவிகள் செய்வீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகர் தாங்க. முருகர் போய் பார்த்துட்டு வாங்க, செவ்வரளி மாலை போட்டுட்டு நெய் தீபம் விட்டுட்டு வாங்க. நீங்க நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும், சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.